இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஆடி மாதம் பதிமூன்றாம் நாள் இந்த ஆடி பூரத்தை முன்னிட்டு பல்வேறு ஆலயங்களிலே இந்த உற்சவங்கள் ஆரம்பமாக இருக்கின்றன அந்த வகையிலே சப்ரகபூம மாகாணம் கேகாளி மாவட்டம் வரக்காப்பல அம்பேபுச என்ற பதியிலே சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்பாள் தேவஸ்தானம் அந்த அம்பாள் ஆலயத்திலே எதிர் பெறுகின்ற திங்கட்கிழமை காலை விநாயகர் வழிபாடு புண்ணியாகவாஜனம் நடைபெற்று அணிக்கையோடு ஏனைய கிரியைகளெல்லாம் நடைபெற்று விநாயகப் பெருமானுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்று மங்கள துவஜாரோகணம் கொடியேற்ற உற்சவம் ஆரம்பமாகி தொடர்ச்சியாக பத்து நாட்களுக்கு இந்த உற்சவம் நடைபெற்று ஆடிப்பூரத்தன்று ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் இந்த ஆடிப்பூரத்திலே காலையிலே ஏழு மணி முதல் பூஜைகள் ஆரம்பமாகி பவனி நவோத்தர சகசிர மகா சங்காபிஷேகம் ஆயிரத்தி ஒன்பது சங்குகளினாலே மகா சங்காபிஷேகம் நடைபெற்று அன்றைய தினம் மாலை நான்கு முப்பது மணிக்கு அன்னை சர்வாலங்கார பூஷிதையாக அலங்கரிக்கப்பட்டு அலங்கார வசந்த மண்டப பூஜை நடைபெற்று மங்கள வாத்தியங்கள் முழங்க கரகாட்டம் காவடியாட்டம் கண்டியர் நடனங்கள் இசை மாறி ஒழியவும் அடியார்களுடைய அரோகரா கோஷத்தோடு அன்னேஸ்ரீ முத்துமாரி அம்பாள் ரதத்திலே ஆரோகணித்து களித்து நகர்வலம் வருகின்ற சிறப்பு அம்பேபுச அம்பாளுடைய ஆலயத்தில் இருந்து வரக்காப்புளை நகரம் வரையிலே அந்த நகர்வலமாக வந்து பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்கின்ற சிறப்பு நடைபெற இருக்கின்றது மறுநாள் காலையே தீர்த்தோற்சவம் எனவே இந்த சிறப்புகள் கூடியதாகிய பறக்காப்பள முத்துமாரி அம்பாளுடைய இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா திருவாளர் குமாரசிங்கம் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இந்த சிறப்பான உற்சவங்கள் நடைபெற்று பத்து நாட்களும் அம்பாளுடைய ஆடிப்பூர மகோற்சவம் நடைபெற இருக்கின்றது சகல் அடியவர்கள் இவ்வாறு இந்த ஆடிப்பூர உற்சவங்கள் நடைபெறுகின்ற ஆலயங்களில் சென்று பிரார்த்தனை செய்து இறையருளை பெற்று மண்ணில் நல்லவன் நம்பாள டான் நியோஸ் ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபடத்தின் சார்பில் நல்லாசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம்